Hi guys, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மகாநதி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட பாட்டி வந்துட்டு காவேரியோட அம்மா கிட்ட அண்ட் ஃபேமிலி எல்லார்கிட்டையுமே வந்துட்டு குழந்தைய எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி காவேரியை வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அவங்க நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. நான் வேணால் எழுப்பி விடவா அப்படின்னு காவேரியோட அம்மா சொல்லுவாங்க. இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லிவிட்டு, எழுப்பி விட்டால் மட்டும் எங்களை பார்த்தா அவளுக்கு ஞாபகமாக இருக்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க பாட்டி. இதெல்லாம் சொல்லும்போதே வந்துட்டு காவேரியோட அம்மாவுக்கு முகமே வந்துட்டு மாறிடும், ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் வெளியில் வந்து பேசுவாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி தாத்தா ஆரம்பிப்பாங்க. அது ஹாஸ்பிட்டலில் வச்சு பேசினா நல்லா இருக்காது, நீங்கள் வீட்டுக்கு வாங்க பேசலாம், யமுனா வந்துட்டு காவேரியும் குழந்தையும் பார்த்துக்கிட்டோம், வீட்டுக்கு வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டு சாரதாம்மா கூப்பிடுவாங்க. அங்கே போயிட்டு குழந்தைய வந்துட்டு எங்ககிட்ட கொடுத்துருங்க, விஜயும் எங்கள் கூட இருப்பானா இல்லையா அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியல, டாக்டர்ஸ் கூட வந்துட்டு சரியாக எதுவுமே வந்துட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதனால் இந்த குழந்தை மட்டும்தான் எங்களோட ஆறுதல், இந்த குழந்தைய வந்துட்டு எங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஊருக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மா கிட்ட வந்து சொல்லுவாங்க.
காவேரியோட அம்மா வந்துட்டு ஒத்துக்கவே மாட்டாங்க. அண்ட் கங்கா வந்து காவேரியோட அம்மாவை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுவாங்க. இவங்க கேட்குறதுக்கு எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டுலாம் இருக்க முடியாது, குழந்தையெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுமா அப்படின்னு வந்துட்டு கங்கா சொல்லுவாங்க. நீ சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்லுவாங்க. இல்லை எங்களால் குழந்தையெல்லாம் விட்டுட்டு போக முடியாது, நாங்கள் கூட்டிகிட்டே போகிறோம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க.
உடனே பாட்டி இருந்துக்கிட்டு சாரதாம்மாவோட காலில் வந்துட்டு விழ போவாங்க. தயவு செஞ்சு எங்கள்கிட்ட குழந்தைய கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி, என்னம்மா இப்படிலாம் பண்ணுறீங்க, எங்களுக்கு அந்த குழந்தை மேலே எவ்வளோ உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுவாங்க. உங்களுக்கு இருக்கிற அதே உரிமை தானே எங்களுக்கும் இருக்குது, இப்படிலாம் வந்துட்டு கேட்குறீங்க, குழந்தைய எப்படி விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி சாரதாம்மா வந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோட மனசையே வந்துட்டு பாட்டி வந்து எதோ சொல்லி வந்துட்டு மாற்றிடுவாங்க. கடைசியில் குழந்தைய கொடுத்துட்டு போகிறதுக்கும் வந்துட்டு ஒத்துப்பாங்க. இந்த ஃபேமிலியை பார்த்தாலே வந்துட்டு கோவம் தாங்க வருது, இப்படி காவேரியும் விஜயும் வந்துட்டு பிரித்து வைக்கிறாங்களே அப்படின்னு தான் வந்துட்டு தோணுது. தாத்தாவும் இவங்க கூட சேர்ந்துட்டு இப்படி மாறிட்டாங்களே அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு கோவம் தான் வருது. இருந்தாலும் சீக்கிரமே வந்துட்டு இவங்க ஒன்று சேருவாங்க அப்படின்ற நம்பிக்கையும் ஒரு பக்கம் இருக்குது.